அப்போஸ்தலர் நடபடிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வசனங்களை கவனிங்க. பதினெட்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு. அப்பொழுது அலெக்சாந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமங்களில் வல்லவனுமான அப்பல்லோ என்னும் பேர் கொண்ட ஒரு யூதன் எபேசு பட்டணத்துக்கு வந்தான். அப்பல்லோவை பற்றி எழுதியிருக்கு. இருபத்தைந்தாம் வசனம். அவன் கர்த்தருடைய மார்க்கத்தில் உபசே உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாயிருந்து ஆவியிலே அனல் உள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதகம் பண்ணி கொண்டு வந்தான். இருபத்தி ஆறு. அவன் ஜெப ஆலயத்தில் தைரியமாய் பேச தொடங்கின போது ஆக்கில்லாளும் பிரிஸ்கில்லாளும் அவன் பேசுகிறதை கேட்டு அவனை சேர்ந்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள். ரொம்ப அருமையா இருக்கு. இந்த அப்பல்லோவை பற்றி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுறார். இவர் யாருன்னா ரொம்ப சாதுரியவான். இருபத்தி நாலாம் வசனம், வேதாகமங்களில் வல்லவன். இருபத்தைந்தாம் வசனத்துல கர்த்தருடைய மார்க்கத்தில் உபதேசிக்கப்பட்டவன், ஆவியில் அனல் உள்ளவன், கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதகம் பண்ணினவன். இவர் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட், டீச்சிங் நல்லா டீச் பண்றார், நல்ல ஊழியம் செய்யறார். இவரோடு இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டாங்களாம். சேர்ந்துட்டு இவனுடைய உபதேசத்தை கேட்டு இவனோடு ஊழியம் செய்தது மாத்திரமல்ல, இந்த அப்பல்லோவுக்கு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாக அவனுக்கு போதித்தார்கள். எவ்வளவு அருமையா இருக்கு. அல்லேலூயா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஊழியத்துக்கு வந்த ஒரு புதிய ஊழியனை ஊழியத்துல உற்சாகப்படுத்தினது மாத்திரம் இல்ல, அந்த ஊழியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பல்லோவுக்கே டீச் பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்க எவ்வளவு வேதத்தை படிச்சிருப்பாங்க பாருங்க. ரெண்டு பேரும் வேதத்தை கற்று தேர்ந்த நிபுணர்களா இருந்தாங்க. கர்த்தருடைய வேதத்தை திட்டமா படிச்சவனே சொல்ல முடியாத காரியங்களை இவங்க ரெண்டு பேரும் இவருக்கே டீச் பண்ணுங்க. டீச்சருக்கே டீச்சரா இருந்திருக்காங்க ரெண்டு பேரும். எவ்வளவு அருமை. அப்ப எவ்வளவு அவங்க வாழ்க்கையில வேத வசனம் என்பது ஆழமாக உறுதியா இருந்திருக்கு பாருங்க, எவ்வளவு அஸ்திபாரமா இருந்திருக்கு பாருங்க. அப்ப ரெண்டு பேரும் வேதத்தை எவ்வளவு நேசிச்சிருக்காங்க, எவ்வளவு கர்த்தருடைய வழிகளில் அதிக திட்டமாக தங்களை நடத்தியிருக்காங்க பாருங்க. அப்ப ஆவிக்குரிய காரியங்களை எவ்வளவு உற்சாகம் கொண்டிருக்காங்க பாருங்க. இந்த ரெண்டு பேரையும் பார்க்கும் பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையில் ரெண்டு பேரும் சளைக்காமல் உற்சாகம் கொண்டு கர்த்தருடைய வழிகளை ஆழமாய் ஆராய்ந்து அறிந்து மற்றவர்களுக்கும் போதிக்கத்தக்க நிபுணர்களாக அவங்க வாழ்க்கை இருந்திருக்கு. ஆக்கில்லா பிரிஸ்கில்லா இருக்க முடியுமானா இன்றைக்குள்ள நம்முடைய குடும்பங்கள் இருக்க முடியும். அல்லேலூயா. ஆவிக்குரிய காரியங்கள் ஆர்வம் கணவனுக்கும் மனைவிக்கு இருக்க வேண்டியது அவசியம். சில வீடுகளில் கணவன் வந்து இந்த ஆவிக்குரிய காரியங்களோட எல்லா கான்ட்ராக்டையும் ஒய்ஃப்ட்ட விட்டார். அந்த கான்ட்ராக்ட் நீ பார்த்துக்கோமா, இந்த ஏரியாவை நீ பார்த்துக்கோ, மற்றதெல்லாம் நான் என்ன பண்றேன் பார்த்துக்கிறேன். சில வீடுகளில் மனைவிமார் கணவன்கிட்ட ஃபுல் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. நீங்க பைபிள் படிச்சு, நீங்க ஜெபம் பண்ணி, நீங்க ஆண்டவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எப்படியா வாழுங்க, நாங்கள் பின்னாடியே வரோம், நாங்கள் எதையும் படிக்க மாட்டோம், நாங்கள் ஜெபிக்க மாட்டோம், எதுவும் செய்ய மாட்டோம், நாங்கள் பாட்டுக்கு வருவோம். சில சர்ச்சிலே பார்க்குறேனே, கணவனுக்கு பைபிள் தூக்கிட்டு வரதுக்கு அவ்வளோ கஷ்டம். அதை மனைவி தான் தூக்கிட்டு வரணும். இவர் இங்கே வருவார், இவர் செக்ரட்டரி மாதிரி இருப்பார், அந்த அம்மா இவர் ஓனர் மாதிரி இருப்பார், அந்த அம்மா செக்ரட்டரி மாதிரி வந்து இங்கே பைபிளை கொடுக்கணும். சர்ச்சை முடிஞ்சவொடனே பைபிள் தூக்க மாட்டார், ரொம்ப ஹெவி பாருங்க, ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கும்ல பைபிள், தூக்கி தோல்லாம் கீழே இறங்கிடும். அதனால இவர் அங்கேயே நிற்பார், அந்த அம்மா வந்து கலெக்ட் பண்ணிக்கிடுவாங்க. கலெக்ட் பண்ணி வீட்டில் கொண்டு வச்சிருவாங்க. திருப்பி அடுத்த நாள் இந்த அம்மா தான் தூக்கிட்டு வரணும். என்னைக்கா இந்த அம்மா மறந்துட்டாங்கன்னா பைபிள் இல்லாமலே உட்காந்துருப்பார், ஃபுல் தியானத்திலே இருப்பார், அவ்வளோதான். சில கணவன்மாரை பார்த்துருக்கேன், பைபிளை கொண்டு வரதான் மிச்சம், பைபிள் ஜிப்பை கூட திறக்க மாட்டாங்க. ஏன்னா அது தூசி படிஞ்சா அசுத்தமாயிடும் பைபிள். அது பரிசுத்த vedhagamam சுத்தமாக இருக்க வேண்டும். புது புது கண்டுபிடிப்புகள் இப்படியெல்லாம் பைபிளே திறக்க மாட்டார்கள், எந்த வசனமும் சொல்ல மாட்டார்கள். மனப்பாட வசனம் கேட்டால் எதுவுமே சொல்ல மாட்டார்கள். என் ஒய்ஃப் சொல்லுவா, பாஸ்டர் நல்ல ஆண்டவரால் பயன்படுத்தப்படுறா. நான் ஃபுல்லாக தியானத்துலேருந்து ஒய்ஃப்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். பிரசங்கம் கூட கேட்கவே மாட்டார்கள். எதுக்கு ரெண்டு பேரும் எது கேட்டு பாஸ்டர் கஷ்டம் கொடுக்கணும், ஒருத்தர் கேட்டால் போதும். ஏன்னா இப்போ ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் பாஸ்டர்கிட்ட ப்ளக் பண்ணால் பாஸ்டருடைய பவருக்கு கம்மியாயிரும். அதனால ஒய்ஃப் மட்டும் கேட்டால் போதும். ஆனால் அந்த அம்மா கேட்டுக்கிடுவாங்க, இவர் நல்லா தூங்குவார், நல்லா அமைதியாக நல்லா தூங்கி கொரட்டை விட்டு முடிச்ச உடனே முடிஞ்சிச்சா சரி சந்தோஷமா போகலாம். என்ன பேசினார் நீ கேட்டல அது போதும், நீ மட்டும் பரலோகம் போனால் போதும்னு சொல்ல முடியுமா? நீ பரலோகம் போனால் நரகத்துக்கு போறேன்னு சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றா தானே போகணும். அப்போ ரெண்டு பேரும் என்ன செய்யணும்? வேதத்தை வாசிக்கணும், ரெண்டு பேரும் ஆராய்ந்து பார்க்கணும், ரெண்டு பேரும் வளரணும். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. ஆ இந்த ஃபோனில் வந்து நீங்கள் ஏதாவது பேட்டரி டவுன் ஆயிடுச்சுன்னா எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதில் சொல்லுவாங்க நாலு செல்லு இருக்குன்னு வாங்க. அதில் ஒரு செல்லு மட்டும் தான் வீக் ஆகி போச்சு. ஒரு செல்லு வீக்காக இருக்கிறனால மொத்த பேட்டரி தூக்கி போட்டு வேற என்ன பண்ணணும், புதுசாக பேட்டரி போகணும். அது மாதிரி வீட்டில் ரெண்டு செல்லும் எப்படி இருக்கணும்? பவராக இருக்கணும். ரெண்டு செல்லு எப்படி இருக்கணும்? பவராக இருக்கணும். அப்போ தான் வீடு நல்ல பிரகாசமாக இருக்கும். ஆமீன். மனைவி வந்து நல்ல ஜெப ஆவியாக இருப்பாங்க, கணவன் வந்து ஒரே தூக்க ஆவியாக இருப்பார். அப்படி இருக்கக்கூடாது. மனைவி வந்து சர்ச்சுக்கு சீக்கிரம் போகலாம் அப்படின்வாங்க, கணவன் வந்து போகலாம் பாஸ்டருங்க போயிடா போறாரு, நீ உட்காரு, எதுக்கு இப்படி அவசரப்படுற, உட்காரு அப்படின்னு அவர் பிடிச்சி இழுத்து வைப்பார். அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் எப்படி இருக்கணும்? உற்சாகமாய் என்ன செய்யணும்? ஓடணும் கர்த்தருடைய காரியங்கள். ஒரு ஆமீன் சொல்லுங்க. நம்ம சபையை பற்றி எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் எப்படியா மனைவி இழுத்துட்டு வராங்களோ கணவன் இழுத்துட்டு வராங்களோ எப்படியா வந்து சேர்ந்துடுறீங்க, வண்டி வந்து சேர்ந்துருது, ரெண்டு வந்து சேர்ந்துருது, அப்படி எப்படியோ வந்து சேர்ந்துடுறீங்க. ஆனால் இப்படி இழுத்துக்கிட்டே போகக்கூடாது. சில வண்டி சில லாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு டயர் இருக்கும், அதில் ஒன்று பஞ்சர் ஆகி அது பாட்டுக்கு தனியாக சுற்றிக்கிட்டே இருக்கும், அது படாத பாடுபட்டுக்கிட்டு கூட வரும். அந்த மாதிரி நீங்கள் வரக்கூடாது. எப்படி இருக்கணும்? எப்பவுமே ரெடியாக இருக்கணும், எப்பவுமே ஆயத்தமாக இருக்கணும், எப்பவுமே உற்சாகமாக இருக்கணும். ஒருவரை ஒருவர் என்ன செய்யணும்? கர்த்தருடைய காரியங்களில் உற்சாகப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. இதுல சில பேர் என்னன்னா மனைவி வந்து எல்லாம் தெர்ற மாதிரி உட்காருவாங்க, இவர் எங்கேயாவது மறைஞ்சு ஒளிஞ்சு அப்படியே இருட்டில் போய் உட்காந்துருப்பாரு.
வனாந்திரத்தில் உட்கார்ந்திருக்க மாதிரி அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் ஒன்றா கர்த்தருக்கு பிரகாசமான சாட்சிகளாய் உற்சாகமா கர்த்தருடைய கிரியைகள்ல என்ன பண்ணணும்? ஊக்கமா வளரணும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் அப்படி செய்யணும். அப்படி நம்முடைய வாழ்க்கைகள் மாறணும். எங்கே இரண்டு பேர் ஒருமனப்பட்டு என் நாமத்தினாலே கூடியிருக்கிறீர்களோ அங்கே நான் இருக்கிறேன் என்று சொன்னாரா இல்லையா? இரண்டு பேர் ஒருமனப்பட்டு எதை கேட்கிறீர்களோ அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பெற்றுக்கொள்வீங்க. அப்படி ரெண்டு பேரும் ஒரே ஒரு மனமாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்கு பெரிய ஒரு உதாரணம் ஆக்கில்லா பிரிஸ்கில்லா. ரெண்டு பேரும் கர்த்தருடைய வேதத்திலே திட்டமாய் அதிக திட்டமாய் போதிக்கப்பட்டு பாஸ்டருக்கே பிரசங்கம் பண்ற அளவுக்கு, பாஸ்டரையே ஒரு லெவல் ஒரு நாட்ச் தூக்கி விடுற அளவுக்கு அவ்வளோ ஃபைன் டியூன்டாக இருந்திருக்காங்க பாருங்க. என்ன அருமையான குடும்பம் இது. ஆண்டவரே, எங்க குடும்பம் அப்படி உற்சாகமாக கர்த்தருடைய வழிகளில் முன்னேறதுக்கு கிருபை தாரும். அல்லேலூயா.